சிவாய நம. ஆற்காட்டிலிருந்து உங்கள் விஜய். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு 800 வருடம் பழமையான சிவலிங்கம் நம்ம பிரதிஷ்டை பண்ணி வச்சிருப்போங்க. ஆமாங்க, இந்த சாமிக்கு தான் இன்னைக்கு நம்ம ஒரு டின்னு இழுப்பெண்ணெய் விபூதி சாமிக்கு திருசில் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்குங்க. இந்த சுவாமி எங்கே இருக்குன்னா நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் அரிங்குன்றம் கிராமத்தில் லிங்கப்பாறையில் அமைஞ்சதாங்க இப்படி ஒரு பழமையான சிவலிங்கம். இந்த சிவலிங்கம் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான சிவலிங்கம். பேசி இந்த ஊர் மக்களோட சேர்ந்து இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை மீட்டு எடுத்து வச்சுருப்போம். ரெண்டாவது வந்து நீங்கள் பண்ணுற உதவினால தான் இன்னைக்கு சுவாமிக்கு வந்து இழுப்ப எண்ணெய் விபூதி கொடுத்துட்டு இருக்குங்க. ரெண்டாவது வந்து நம்ம இந்த இடத்துல வந்து மொத்தமே காற்றுல வந்து விளக்கு வந்து அணைஞ்சு அணைஞ்சு எரியுது. இந்த ஊருக்கும் நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு அணையாத விளக்கு வாங்கி வச்சேங்க. இது பாருங்க இன்னைக்கு இருக்கிற நிலைமை. ரெண்டாவது வந்து இந்த சாமிக்கு அணையாத விளக்கு தேவைப்படுதுங்க. அணையாத விளக்கு வாங்கி கொடுக்குறோன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக ஃபோன் போட்டே உதவலாங்க. அணையாத விளக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. உங்கள் மூலியமாக தான் இன்னைக்கு இழுப்பு எண்ணெய் ஒரு அப்பா வெளிச்சத்துலேயே இருப்பார். அணையாத விளக்கு இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த சுவாமி பேர் வந்து பனைமலைநாதர். இங்கே சுற்றி பனைமரம் தான் இருக்குது. அதனால இவருக்கு பாருங்க பேரே வந்து பனைமலைநாதர். ரொம்ப ரொம்ப அழகான பேர், ரொம்ப அழகான திருமேனி. ஊர் மக்களோடு சேர்ந்து மீட்டு எடுத்து வச்சுருப்போம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக அரிங்குன்றம் கிராமத்தில் பனைமலைநாதரை வந்து கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் நினைச்சது நிறைவேறும். அணையாத விளக்கு இருந்துச்சுன்னா எப்பவுமே சாமிக்கு வந்து வெளிச்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நாங்கள் அணையாத விளக்கு கேட்குறோம். சிவாய நம. ஆற்காட்டிலேருந்து உங்கள் விஜய். சிவன் பாதம் தொட்டு இன்னைக்கு பிரம்மாண்டமான சிவலிங்கத்துக்கு உங்கள் மூலியமா வந்து இழுப்பு எண்ணெயும் எல்லாம் கொடுத்துருக்குங்க. சிவாய நம. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சொந்த பந்தம் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். விஜய் தமிழ் மிஸ் பண்ணாத பாருங்கள். சிவாய நம. எவ்வளோ அழகான திருமேனி. சிவாய நம.